வணக்கம் சிவகாசி மக்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வீடு நம்ம சேல்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த வீட்டோட எலிவேஷன் பாருங்கள், அவர் ஒரு அருமையாக இருக்குது. வாங்க, இந்த வீட்டோட கார் பார்க்கிங் எல்லாம் அருமையான கார் பார்க்கிங் கொடுத்துங்க, பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. வாங்க, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான ரூமே நம்மளை அழகாக கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டீக்லே கொடுத்துருக்காங்க. இப்போ வீடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்டீரியர் ஒர்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் எல்லாமே வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அடுத்து வந்து பாருங்கள், ஒரு பெட்ரூம் பார்க்குறோம். இந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கபோர்டு ஒர்க்கு, இன்டீரியர் ஒர்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையாக பண்ணி கொடுத்துருவாங்க. இதில் அட்டாச் டாய்லெட்டை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டாக நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருவாங்க. வாங்க, இந்த ஹால்லேருந்து ஒரு கிச்சன் பார்ப்போம். இந்த கிச்சன்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டாப்பப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிரானைட்லேயே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்லாப்ஸ்களில் வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரங்கள் வைக்கிறதுக்கு நல்லா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க, அடுத்து ஒரு பெட்ரூம் பார்ப்போம். இந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஈசான மூலையில் நல்லா அருமையான பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ திங்ஸ்னாலும் வச்சுக்கலாம். இந்த பெட்ரூம் வந்து அட்டாச் நம்மளுக்கு இந்தியன் டாய்லெட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா முழு டீட்டெயில் வேணும்னா நம்மளுடைய சிவகாசி ரியல் எஸ்டேட்டுக்கு உடனே கால் பண்ணுங்கள். உங்களுடைய ட்ரீம் ஹவுஸை நம்மளுடைய சிவகாசி ரியல் எஸ்டேட் மூலமாக பூர்த்தி பண்ணிக்கோங்க. Thank you friends. இதே மாதிரி நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இடம் வீடு தேவைப்படுறவங்களுக்கும் இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.